காலை இது ஆயிடுச்சா? தெரியுதாம்மா? இது எனக்கு காலை எனக்கு நடுங்குது.
நம்ம கூலி வேலை
அறுபது நாள் ஆயிடுச்சு.
அது அறுபது நாள் ஆயிடுச்சு.
ரெண்டு மாசமாக
இது எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு உடம்பே நடுங்குது.
நூறு வருஷம்.
ட்ரெஸ்ஸு வருவாங்க.
சரி சரி, இந்தாங்க.
நன்றியா.
ஐயா பேருயா?
John Bose.
John John Bru
John
Bosco.
Bosco. John Bosco. எந்த ஊருயா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியே. கையெழுத்து போடுவீங்களா? ஆ, அம்மா போடுவாங்க.
Phone number.
Recharge பண்ணணுமா? ஆ ஆ அதான் நான் எழுதிக்கிறேன், கொடுங்க. நம்பர் சொல்லு. கையெழுத்து போடுங்க, நான் ரீசார்ஜ் கீழே போய் பண்ணி விட்டுறேன். இதோ இதில் போடுங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் number.
Five eight six one four.
Three five eight six one four. என்ன நெட்ஒர்க்குமா?
நாங்கள் வந்து யார் ஒரு மாதத்துக்கு
ஏர்டெல். ஆ, ஒரு மாதத்துக்கு இப்போ கீழே போய் போட்டு விட்டுறேன். சரி, ஆ வரட்டுங்களா? சரி, பார்த்துங்கய்யா. சரி, அடுத்து யாருக்கு கொடுக்கலாம்? ஒரு தாத்தா கொடுப்போமா? தாத்தா, ஆ தாத்தா டீ காஃபி ஏதாவது வாங்கிக்கோங்க. ஆ டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. தாத்தா பேரு? பண்டாரம். பண்டாரம் ஐயா. எந்த ஊர்யா?
தண்ணூத்து வைத்தியங்க.
தன்னூத்து. தன்னூத்து தூத்துக்குடிங்களா?
தூத்துக்குடி. பார்க்க வந்திருக்காங்க.
தூத்துக்குடி. ஐயா உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து. கையெழுத்து போடுவீங்களா?
ஆ போதும். இல்லை போதும்.
ஆ, தன்னூத்து கிராமம்.
எனக்கு ஏன் பேசுறது?
ஆ, உங்க கிராமத்தை வச்சு படம்லாம் வந்துச்சியா? கத்தின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? அந்த படத்துல உங்க ஊரை தான் காட்டுவாங்க. சாப்பிடுங்க. பாய் பாய். டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டீங்க. ஐயா பேரு? முத்துங்களா? முத்து. எந்த ஊருயா?
உடன்குடி.
உடன்குடி. உடன்குடி சரியா?
உடன்குடி. உடன்குடியில் புதுமனை கோட்டை.
புதுமனை.
கோட்டவிளை.
புதுமனை கோட்டவிளை. சரியா. கையெழுத்து போடுவீங்களா?
ஆமாம்.
எலும்ப வேண்டாம், அப்படியே போட முடிஞ்சா. இல்லை வலது கையில் எது இருக்கு?
உங்களுக்கு ஒரு செல்லு ரீசார்ஜ் பண்ண விடணுமா? ரீசார்ஜ் இருக்கா?
பண்ணிருக்கு.
இருக்குங்களா? சரி, அதில் டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுங்க.
ஆ சரி.
வரட்டுங்களா? நன்றியா.
உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு இடையங்குடி, திருநெல்வேலி மாவட்டம். சரி, வரேங்க. வேறு யாருக்கு கொடுக்கலாம்? டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுங்க. அண்ணன் பேர் என்ன?
சிவகுமார்.
சிவகுமார். சிவகுமார். எந்த ஊருண்ணே?
இதான் இதையான் விலை.
எதுண்ணே? இடையான் விலை. இடையான் விலை தூத்துக்குடிங்களா?
ஆமாம்
தூத்துக்குடி. கையெழுத்து போடுவீங்களா?
ஆமாம்.
சரி சரி, வரட்டுங்களா?
சொன்னீங்க சொல்லு.
எதுண்ணே? செல்லு ரீசார்ஜ் பண்ணணுமா? உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
One nine zero nine eight two
One nine zero nine eight two. என்ன நெட்ஒர்க்குண்ணே?
Airtel
Airtel. இது ஸ்மார்ட் ஃபோனா சாதா ஃபோனா?
Android.
Android phone. ஐயா, டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குங்க. ம் டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுங்க. ஆ ஐயா பேர்? செல்வராஜ் ஐயா. செல்வராஜ் ஐயா, ஊரு தூத்துக்குடியே. என்ன கையெழுத்து போடுங்க. வெள்ளத்துல வெள்ளத்துல கொடுக்கலாமா? அந்த கை கா கை கால் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி. ஓ, அவங்க வீட்டுக்காரங்களா? அதான் வரேன் வரேன். ஆ, அதில் தானே போடுங்கண்ணே. சரி, பார்த்துங்களாண்ணே? பார்த்துங்க. எதுண்ணே? ஓ அப்படியா, சரி சரி, வரேங்க. பார்த்துங்க. ஆ, டீ காஃபி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுங்க. ஐயா பேர்? மாயாண்டி. எந்த ஊர்யா? தூத்துக்குடியே தான். தூத்துக்குடி பிரெயின் நகரா? பிரெயின் நகர். கையெழுத்து போடுவீங்களா? ஆ எதுயா?
இது ஜஸ்ட் ஆகி.
ஆ ஆமாம் ஐயா, ட்ரஸ்ட்டு. சரி, ஏதோ நம்மளால முடிஞ்சது. ஆ, ஆண்டவருக்கு சோத்திரம். நன்றியா. ஏதோ டீ காஃபி வாங்கி சாப்பிட்டுங்கம்மா. ஆ ஆ ஆ ரைட்.
அங்கிட்டு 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 வாங்கி.
ஐயா பேர்?
முருகன்.
முருகனா? முருகன்.
கடற்கரை பவர்.
கடற்கரை.
பவர்.
கடற்கரை பவரா?
கடற்கரை மட்டும்தான்.
கடற்கரை தூத்துக்குடி. கையெழுத்து போடுவீங்களாம்மா? ஆ வரேன் வரேன்.